அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஒவ்வொரு கிரகத்திற்குண்டான வஸ்திரங்களை தானம் பண்ணுவதனாலும் அதற்குண்டான தானியங்கள், அதற்குண்டான வாகனங்களை வந்து நாம் வைத்து வழிபட்டாலும், அதாவது வந்து கிரகம், வஸ்திரம், தானியம், வாகனம், மலரு, நாள், நவரத்தனம், இதை வைத்து வழிபடுவதால் ஏற்படும் பலன் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அந்த வகையில் வந்து என்ன சொன்னோம்னா, சூரியன் சூரியனுடைய கலர் வந்து ஆரஞ்சு கலர். அந்த ஆரஞ்சு கலர் பிளஸ் கோதுமை, ஆரஞ்சு கலர் துணி ஜம்பர் பிட்டா கிடைக்கும். ஜம்பர் பிட்னா பெண்கள் தச்சு போடுற சர்ட்டு, அது ஆரஞ்சு கலர்ல எடுத்து வச்சு கோதுமை வச்சு ஏழு குதிரை வாகனம் வந்து கிடைக்கும். சூரியனை வந்து நான் சூரியனுடைய சக்தி நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து அந்த ஏழு குதிரை வாகனத்தை வந்து உங்களுடைய பார்வையில் படும்படி வச்சிருக்கணும். செந்தாமரை மலர், செந்தாமரை மலர் வந்து யூஸ் பண்ணணும் ஞாயிற்றுக்கிழமை. நவரத்தனம் வந்து சூரியனுடைய நவரத்தனம் வந்து மாணிக்கம். இதை சூரியனுடைய கலரு, தானியம், ஏழு குதிரை வாகனம், வாகனத்துடைய படம், செந்தாமரை மலர் போட்டு வழிபடுவது ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணி ஆறு மணி டு ஏழு, பகல் ஒன்று டு ரெண்டு, இல்லைன்னா இரவு எட்டு டு ஒம்பது. எந்த மனிதன் வழிபட்டாலும் அரசாங்க வேலை, உடற்பலம், அதிகாரம், சகல காரிய சித்தி கண்டிப்பாக கிடைக்கும். இந்த சகல காரிய சித்திக்கு வந்து என்ன சொன்னா, யாரு ஹெட் ஆஃப் the department அப்படின்னா சூரிய பகவான் தான். அப்ப ஏழு குதிரை வாகனம் வந்து எந்த ஒரு மனிதனுடைய பார்வையில் படும்படி இருந்தாலும் அவனுக்கு சூரியனுடைய கடாட்சம் கிடைக்கும். சூரியனுடைய கடாட்சம் கிடைக்கும். அதற்கடுத்து சந்திரன். சந்திரனுக்கு வந்து என்ன சொன்னான்னா என்ன நிறம் அப்படின்னா வெள்ளை நிறம். அதற்குண்டான தானியம் வந்து பச்சரிசி. சந்திரன் என்று சொல்லக்கூடிய இந்த கிரகத்திற்கு உண்டான வாகனம் என்னதுன்னா வெள்ளை குதிரை. எந்த ஒரு மனிதன் வெள்ளை குதிரை ஓடுவது மாதிரி அவனுடைய அலுவலகத்திலேயோ அவனுடைய பாக்கெட்லேயோ அந்த வெள்ளை குதிரையை வந்து செட் பண்ணி பாக்கெட்ல வச்சுட்டானா அவனுக்கு நித்தமும் பணம் வரும்.
அப்ப சந்திரனுக்குண்டான மலர் வந்து வெள்ளை அல்லி மலர். நீங்கள் வழிபாடு பண்ண வேண்டிய நாள் வந்து திங்கட்கிழமை. சந்திரனுக்குண்டான ரத்தினம் வந்து பவளம். யார் கையில் வந்து என்ன சொன்னான்னா இந்த பா முத்து முத்து போட்டிருந்தாலும் கண்டிப்பாக சந்திரனுடைய சக்தி கிடைக்கும். நீங்கள் இலகுவாக ரொம்ப ஷார்ட்டா எடுத்துக்கிடுங்க. வெள்ளை குதிரையுடைய படம் ஓடுகின்ற மாதிரி இருக்கணும், நிற்கிற மாதிரி இருக்கக்கூடாது. அப்படின்னா எந்த ஒரு மனிதன் தினமும் வெள்ளை குதிரை படத்தை பார்த்தான் என்று சொன்னால் அவனுக்கு சந்திரன் ஆக்டிவேஷன் ஆயிடுவார். சந்திரன் உங்களுடைய ஜாதகத்தில் எந்த கட்டமோ அந்த கட்டம் வந்து நன்றாகவே வேலை செய்யும். பச்சரிசி தானம் பண்ணுதலோ பச்சரிசி சாப்பிடுவதிலோ கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா இருக்கும். இது திங்கக்கிழமை திங்கக்கிழமை நீங்கள் வந்து பிரயோகம் பண்ணணும். அதற்கடுத்து செவ்வாய். செவ்வாய்க்கு உண்டான கலர் வந்து சிகப்பு, இளஞ்சிகப்பு தான், ரொம்ப திக்னஸ் கிடையாது. தானியம் வந்து துவரை. வாகனம் வந்து ஆட்டுக்கிடா. ஆட்டுக்கிடான்னா சண்டைக்கு வந்து முட்டிக்கிட்டு போகும் பார்த்தீங்களா, கொம்பெல்லாம் வந்து முறுக்கு மீச மாதிரி இருக்கும். அந்த ஆட்டுக்கிடா படத்தை யார் ஒருவர் செவ்வாய் தனஸ்தானாதிபதியாக வந்தாலோ லாபஸ்தானாதிபதியாக வந்தாலோ லக்னாதிபதியாக வந்தாலோ ஆட்டுக்கிடா படத்தை எந்த ஒரு மனிதன் வைத்திருக்கிறானோ அவனுக்கு செவ்வாய் ஆக்டிவேஷன் ஆயிடுவார். அந்த வாகனங்கள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த கிரகங்களுக்கு உண்டான வாகனங்கள் தான். இப்போ எனக்கு உண்டான டிரைவர் தான் வந்து என்ன சொன்ன, சீக்கிரம் வானா வே வேலைக்கு வந்து வந்துடுவான். சாயந்தரம் இத்தனை மணிக்கு ரெடியானா ரெடி ஆகணும். அப்போ வா வாகனத்திற்கு வாகனத்தை வைத்து கிரகங்களின் வாகனத்தை வைத்து நாம் கிரகத்தினுடைய பலனை அடைந்து விடலாம். அப்ப செவ்வாய்க்கு ஆட்டுக்கடா, பூ வந்து செண்பக பூ, கிழமை வந்து செவ்வாய்க்கிழமை, ரத்தனம் வந்து பவளம். யார் ஒருவர் பவளத்தை யூஸ் பண்ணீங்கன்னா செவ்வாய் ஆக்டிவேஷன் ஆயிடுவார். புதன் புதன் புதனை ஆக்டிவேஷன் பண்ணா பச்சை வஸ்திரம் யூஸ் பண்ணணும். அதற்கடுத்து பாசிப்பருப்பு தானியம். வாகனம் வந்து குதிரை, சாதாரண குதிரை. அந்த சாதாரண குதிரை வந்து என்ன சொல்லலாம்னா வந்து புதனுக்குண்டான மலர் வந்து வெண்காந்தல், வெண்காந்தல் மலரும் நாயுருவியும். நாள் வந்து புதன். இந்த நவரத்தனம் வந்து மரகத பச்சை. இதை யூஸ் பண்ணா புதன் ஆக்டிவேஷன் ஆவார். அப்ப சாதாரணமான ஒரு குதிரையை பார்த்தாலே புதன் ஆக்டிவேஷன் ஆவார். குரு குருவோடைய நிறம் வந்து மஞ்சள், அவருடைய தானியம் வந்து கொண்டக்கடலை, அவருடைய வாகனம் அன்னம். யார் ஒருவர் குரு குருவை ஆக்டிவேஷன் பண்ணணும்னா அன்னப்பறவையை அன்னம் அன்னப்பறவையை படமாக வைத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஜாதகத்தில் குரு நீசமான தோஷம் ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்த தோஷங்கள்லாம் நீங்க பார்க்க பார்க்க குருவோடைய மலர் வந்து முல்லை, குருவோடைய நாள் வந்து வியாழக்கிழமை, நவரத்ன கல் வந்து என்ன சொன்னா புஷ்பராகம். இதனால வந்து என்ன நடக்கும் அப்படின்னா வந்து சந்திரனை வழங்கியத, அதாவது சூரியனை இந்த மாதிரி வழிபாடு பண்ணிட்டா அரசாங்க வேலை, உடற்பலம், அதிகாரம், சகல காரிய சித்திகள் வந்து நடக்கும். சந்திரனை வந்து என்ன சொன்னான்னா நான் சொன்ன மாதிரி வணங்கினீர்கள் என்று சொன்னால் முடங்கிய செயல்கள், முடங்கிய தொழில்கள் மீண்டும் உயிர்ப்பு பெறும். அதற்கடுத்து செவ்வாயை நான் சொன்னபடி வணங்கினீர்கள் என்று சொன்னால் எதிர்பார்க்க எது எதிர்ப்புகளை அடக்கிடலாம், பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தீர் தீர்க்கலாம், முயற்சிகளில் வெற்றி உண்டு. புதனை வந்து நான் சொன்ன முறைகளில் நீங்கள் வழிபாடு பண்ணினீர்கள்னால் கல்வி கேள்விகளில் தேர்ச்சி, டாக்குமெண்ட் சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் தீர்ந்துரும். அவருடைய வாகனத்தை கையில் வைத்திருந்தாலே. குரு குருவை வந்து என்ன சொல்றான்னா நான் சொன்ன மாதிரி வந்து அன்னப்பறவை வைத்து வழிபாடு பண்ண புத்திர பேரு, கல்வி, ஆடை ஆபரணம், சகலகாரிய சித்தி ஏற்பட்டுரும். அதுக்கடுத்து சுக்கிரன். சுக்கிரனுக்கு எப்பயுமே வெண்பட்டு தான், வெள்ளை மொச்சை. சுக்கிரனுடைய வாகனம் கருடன், கழுத்தில் வெள்ளை இருக்கணும். அந்த வாகனத்தை பார்வையில் படும்படி வைக்கணும். வெண்தாமரை மலர் தான் சுக்கிரனுடைய மலர். சுக்கிரனுடைய நாள் வந்து வெள்ளிக்கிழமை. சுக்கிரனுடைய நவரத்தனம் வைரம். இதை யார் ஒருவர் முறையாக தனக்கு சுக்கிரனுடைய கடாட்சம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை செஞ்சீங்கன்னா வண்டி வாகனம், ஸ்திரமான சொத்து, திருமணம், சௌபாக்கிய யோகம் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த இதை வச்சே வந்து நம்ம வந்து செயல்படுத்தலாம். அதற்கடுத்து சனி. சனி என்று சொன்னாலே வஸ்திரம் வந்து கரு நீலம், கரு நீலம் அப்ப அல்லது கருப்பு. அதனால வந்து சனியோடைய தானியம் எள்ளு. சனியோடைய வாகனம் வந்து என்ன சொன்னா காகம். சனியோடைய மலர் வந்து கருங்குவளை அல்லது நீலச்சங்குப்பூ. நாள் வந்து சனிக்கிழமை. நவரத்தனம் வந்து நீலம். இதை நாம் வந்து முறையாக வந்து ஏதாவது ஒன்றை கையில் வைத்துக் கொண்டால் சர்வ நோக ரோக நிவாரணம், காரிய தடை அகலும், பேய் பிசாசு தொல்லை வந்து கண்டிப்பாக அகலும். அதற்கடுத்து ராகு. ராகுவுக்கு வந்து நீல நிறம், கருநீல நிறம், கருப்பு உளுந்து தானியம். வாகனம் வந்து ஆடு, ஆட்டுக்கிடா வேறு, ஆடு வேறு. மந்தாரை மலர். நாள் வந்து ராகுக்கு உண்டான நாள் வந்து ஞாயிற்றுக்கிழமை. அதற்கடுத்து நவரத்னம் கோமேதகம். இதை இதை வந்து நாம வந்து என்ன சொன்னா ராகுவை வந்து ஆக்டிவேஷன் பண்ணணும்னா ஆடு, சாதாரண ஆடை வந்து நம்ம பார்வையில் ப வைத்தாலே கண்டிப்பாக வேலை செய்யும். கோமேதக கல் வச்சுக்கிடலாம். கோழைத்தனம் வந்து கண்டிப்பாக நீங்கும். முயற்சிகளில் முன்னேற்றம் தரும், கண்டிப்பாக செயல்பாட்டுக்கு வரும். அதுக்கடுத்து கேது, பல நிற ஆடை, சிகப்பு கொள்ளு, சிவப்பு கொள்ளுன்னா காணப்பயிறு. வாகனம் வந்து கேதுவுக்கு சிங்கம்.
மலர் வந்து செவ்வள்ளி. நாள் வந்து ராகுவுக்கும் கேதுவுக்கும் ஞாயிறு தான். நவரத்தனம் வைடூரியம். ஏழ்மை அகலும். தருத்திரம் தருத்திரம் வந்து என்ன சொன்னான்னா வந்து நிலைச்சிருக்காது, போயிரும். பிணி பீடை வந்து கண்டிப்பாக போக்கக்கூடிய சக்தி உடையது. அப்ப ஒவ்வொன்றுக்குண்டான வஸ்திரங்களை தானம் பண்ணுவதனால், ஒவ்வொன்றுக்குண்டான வஸ்திரம் நமக்கு என்ன பிரச்சனை இருக்கிறதோ, கேதுவால் பிரச்சனையை பல நிற ஆடையை வந்து தானம் பண்ணணும். ராகுவால் பிரச்சனையை கருநீல நிறைய ஆடையை த தானம் பண்ணணும். சனியால் பிரச்சனையை கருப்பு கலர் ஆடைகளை தானம் பண்ணணும், வஸ்திரத்தை தானம் பண்ணணும். சுக்கிரனால் பிரச்சனையா வெண்பட்டு தானம் பண்ணணும். குருவால் பிரச்சனையா மஞ்சள் மஞ்சள் கலர் வந்து வஸ்திரம் தானம் பண்ணணும். புதனால் பிரச்சனையா பச்சை கலர் தானம் பண்ணணும். செவ்வாயால் பிரச்சனையா சிவப்பு கலர் தானம் பண்ணணும். சந்திரனால் பிரச்சனையா வெள்ளை கலர் தானம் பண்ணணும். சூரியனால் பிரச்சனையா ஆரஞ்சு கலர் தானம் தானம் பண்ணணும், ஆரஞ்சு கலர் தானம் பண்ணணும். அதாவது சூரியனுக்கு ஏழு குதிரை வாகனம், சந்திரனுக்கு வெள்ளை குதிரை, செவ்வாய்க்கு ஆட்டுக்கிடா, புதனுக்கு வந்து சாதாரண குதிரை, குருவுக்கு வந்து என்ன சொன்னான்னா அன்னப்பறவை, சுக்கிரனுக்கு வந்து கருடன், சனிக்கு வந்து என்ன சொன்னான்னா காகம், ராகுவுக்கு வந்து ஆடு, கேதுவுக்கு வந்து சிங்கம். இதெல்லாம் வந்து என்ன சொன்னா நம்ம வந்து என்ன சொன்னோம்னா பார்வையில் படும்படி வந்தாலே அது ஆக்டிவேஷன் ஆகும். ரெண்டாவது வந்து என்ன சொன்னா மாணிக்கக்கல் சூரியனுக்கு, முத்து வந்து சந்திரனுக்கு, பவளம் வந்து செவ்வாய்க்கு, மரகதம் வந்து புதனுக்கு, புஷ்பராகம் வந்து குருவுக்கு, வைரம் வந்து சுக்கிரனுக்கு, நீலம் வந்து என்ன சொல்றான்னா சனிக்கு, கோமேதகம் வந்து ராகுவுக்கு, வைடூரியம் வந்து என்ன சொன்னான்னா கேதுவுக்கு. இதெல்லாம் வந்து என்ன சொன்னா நம்மளுடைய எந்தெந்த கிரகங்களுடைய செயலாக்கத்தை நாம் வந்து வேணும், அதோடைய கர்மாக்களை நாம் வந்து சரி பண்ணணும்னா தானியங்களை தானம் பண்ணலாம், தானியங்களை தானம் பண்ணலாம், படங்களை பார்வையில் வைத்துக் கொள்ளலாம். இதெல்லாம் ரொம்ப சிம்பிளான பரிகாரங்கள். பரிச்சித்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.